சரிங்களா? சிறுவாச்சூருக்கு வந்து 7-8 கிலோமீட்டர் வருது.
ஆமாம்,
எப்படியா இருந்தாலும் உங்கள் ஊருக்கு மவுஸ் அதிகம், எங்கள் ஊருக்கு மவுஸ் கொஞ்சம் கம்மி.
நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கா? இருக்கா பாருங்க.
உரிச்சு திங்காத மாட்டாங்க, சில இதில் அப்படியே தின்னுவாங்க.
அது சரிங்க.
அங்கே பாருங்க, அப்படியே பாருங்க.
பரவாயில்லைங்களாண்ணா? நெல் மணிண்ணா
ம், பரவாயில்ல. ஆ, பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
ஏதாவது ஹீல்டு வருமா?
ஆ, வரும். வெயிட் வருங்களா உங்களுக்கு?
ஆ, கருதுல ரொம்ப வளமாக இருக்கு பாருங்க.
ஆ, அதான்.
பதிர் போன டைம் கூட பதிர் இருந்த மாதிரி இருந்தது.
இதுவும் நல்லா வெயிட்டாக இருக்கு பாருங்க.
ஆ.
தம்பி, டிஷர்ட்லாம் போட்டு கலக்கிறியா? யூத்தா யூத்தா.
பேர் சதீஷ்குமாருங்க, விளாமுத்தூர். வந்து ஆத்தூர் கிச்சடி சம்பாவும் ரத்தசாலியும் நாங்கள் பயிர் பண்ணியிருக்கோம்.
இந்தா
ம்.
ரத்தசாலி அறுவடை பண்ணியாச்சு. இப்போ இது அறுவடை தயார் நிலையில் இருக்குது.
இந்தா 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 இங்கே பாரு, உருவக்கூடாதுப்பா.
இதுக்கு பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், புண்ணாக்கரைசல், மீனமிலம் தான் கொடுத்தோங்க.
இந்த
இப்போ கிச்சிலி சம்பா எப்படி நாற்று போட்டு நடவு செஞ்சீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நாற்று நம்மளே நடவு தான் நாற்று விட்டாங்க. நாற்று 22 நாளில் பிடுங்கி நட்டோம்.
எத்தனை நாளில் பிடிங்கி நட்டிங்கண்ணே? ம். அடி உரமாக என்ன போட்டீங்கண்ணே?
22 அடி உரம் தழையும் எருவும் தாங்க போட்டோம். மாட்டு தொழு உரமும் நம்ம வயனாக இருந்தாலும் வேப்பந்தழை இந்த மாதிரி தவை தான் போட்டோம்.
ம் ம்.
நீ சாப்பிடக்கூடாது.
இப்போ ஊட்டத்துக்கு என்ன கொடுத்தீங்க உரத்துக்கு?
இந்தா இந்தா இந்தா
உரத்துக்கு வந்து புண்ணாக்கரைசல் கொடுத்தோம்.
அப்படி இதை வச்சுக்கோ, இந்தா இதை வச்சுக்கோ.
புண்ணாக்கரைசல் 2-3 டைம் கொடுத்துருவோம் அடியில்.
புண்ணாக்கரைசல்னா அது எப்படி தயாரிக்கிறது?
புண்ணாக்கரைசல் வந்து கடல புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, இது இதில் 5லேயும் ஒவ்வொரு கிலோ எடுத்து ஒரு 3 நாள் நொதிக்க வச்சு ஒரு 200 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 3 லிட்டர் கலந்து அடியில் விட்டுட்டாங்க.
எப்போ எப்போ விட்டீங்க?
களை பறிக்க 22வது நாள் ஒரு களை பறிச்சோங்க.
ம்.
அப்போ ஒரு டைம் விட்டோம். அடுத்தது 40 நாளில் ஒரு களை கண்டுட்டோம். அப்போ ஒரு டைம் விட்டோம். அப்புறம் இப்போ கருது அந்த தொண்டையில் இருக்கும்போது அதை விட்டோம். இப்போ மீனமில பஞ்சகாவியா அந்த இது வந்து ஒரு 3 டைம் 4 டைம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். 15 நாளைக்கு இடைவெளி விட்டு விட்டு
இப்போ 15 நாளைக்கு ஒரு வாட்டி.
ஒரு வாட்டி.
எவ்வளோ ஏக்கர் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
நம்ம இப்போ ஒரு 80 சென்ட் பண்ணியிருக்கோங்க. இது ஆத்தூர் கிச்சடி சம்பா மட்டும்.
ம்.
ரத்தசாலி ஒரு 20 சென்ட், 1 ஏக்கர் பண்ணியிருக்கோம் நஞ்சை.
ஒரு ஏக்கருக்கும் இதுதான் அளவு.
இதுதான் அளவுங்க.
ம்
அதுதான் அப்படியே இல்லை, நம்ம எப்படி சொல்கிறதுனா ஒரு வயலுக்கு நாங்கள் அப்படி விட்டுருக்கோம். 3-3 லிட்டர் தண்ணியை கலந்து அதை புண்ணாக்கு தண்ணி. ஆனால் 1 கிலோ தான் புண்ணாக்கு ஊற வச்சது.
ம்.
5 கிலோ புண்ணாக்கு ஊற வச்சு வயலுக்கு 3 லிட்டருன்னு கணக்கு பண்ணி அப்படி விட்டோம். கீழே தண்ணியில் கலந்து விட்டோம் 200 லிட்டர் தண்ணியில்.
தண்ணியில் கலந்து விட்டுறீங்க. சரி.
அப்புறம் பயிர் நட்டு 3வது நாள் ஜீவாமிர்தம் கொடுத்தோம். ஜீவாமிர்தம்னா நம்ம சாணம் 10 கிலோ, தண்ணி ஒரு 50 லிட்டர் தண்ணி, 2 லிட்டர் தயிர், 2 கிலோ வெல்லம், வயலோட மண் ஒரு கைப்பிடி, 4 கிலோ வந்து பயிர் வாங்கிட்டு வந்து அதை முளை கட்டி கிரைண்டரில் அரைச்சி அதை போட்டோங்க. போட்டு ஒரு 48 மணி நேரம் 50 மணி நேரம் நொதிக்க வச்சு அப்புறம் திருப்பி அதை 200 லிட்டர் தண்ணியில் மாற்றி ஏக்கருக்கு விட்டேங்க.
இப்போ இது நீங்கள் மற்ற ரசாயனத்தில் பண்ணும்போதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கே.
மண் மாறி இருக்குங்களா?
வேலை அதிகமாக இருந்தாலும் இது இப்போ ஹாஸ்பிட்டல் செலவு அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ மிச்சமாகுது இல்லைங்களா? அதுக்காக நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது. அப்போ கடையில் கொண்டு இப்போ நீங்கள் ஒரு மூட்டை உரம் எடுக்கிறீங்கன்னா அது 1500 ரூபா நீங்கள் அது கொடுத்து வாங்கணும். இப்போ 200 ரூபா 300 ரூபாயோட உங்களுக்கு வேலை முடிஞ்சிருதுல்ல.
அதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி மெனக்கெட்டு.
நம்ம கொஞ்சம் மெனக்கட்டணும், மெனக்கட்டு செய்யணும்.
இப்போ எத்தனை அடி இடைவெளியில் நீங்கள் நடவு செஞ்சீங்கண்ணே நெல் பயிர்?
நடவில் இது குத்து நடவாக தாங்க நட்டுருக்குறோம். இப்போ சாலை விட்டு நடவு நடலைங்க.
ஆ ஆ ஆ.
ஒரு பயிருக்கு ஒரு பயிர் பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி கேப் இருக்குங்க. அவ்வளோ வச்சு தான் நட்டுருக்கோம்.
இப்போ நெல் பார்த்துக்கும்போது தெரியுது, இது நல்லா உயரமாக வளர்ந்து சாஞ்சு போச்சே, இது உங்களுக்கு பாதிப்பு வராதா?
அது அதனால தான் நம்ம கையாலேயே அறுக்க போகிறோமே, கையால் தான் இருக்கிறோம், மிஷின் விடலைங்க.
இப்போ ம்.
கையாலேயே அறுத்து நம்மளே கட்டு கட்டி அடிச்சிக்கலான்ட்டு இருக்கோங்க.
இப்போ இதுக்கு விதையெல்லாம்ண்ணே?
விதை நம்மளே எடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து உழவரங்கடியில் வாங்கினோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விதை நம்ம வாங்கும் பொழுது.
ம் ம்.
அதன் பிறகு இப்போ நம்ம தான் அதே அதே
இப்போ எத்தனை வாட்டி விதை உங்கள்கிட்டயே இருக்குங்க?
இப்போ இது வந்து 3 4வது டைம் இருக்குங்க.
4 வாட்டி. ஒரு வாட்டி வாங்கினது இப்போ 4 வருஷமாக நீங்கள் போட்டு போட்டு விதை எடுத்துகிட்ருக்கீங்க.
நான் 4 வருஷமாக போட்டு போட்டு விதை எடுத்துகிட்டு இருக்கோங்க.
சரி சரி. இப்போ
போன டைமு கூட நம்ம ஒரு 120 கிலோ விதை கொடுத்தோம்.
ஓ, விற்பனை விதையாகவும் விற்பனை பண்ணுறீங்க.
நம்மகிட்ட இருந்து விதை வாங்கிட்டு போயிருந்தேன். ஏன்னா விதையாக விற்பனை பண்ணுறோங்க.
இப்போ ஊரில் பக்கத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கலாம் என்ன நினைக்கிறாங்க?
சரி சரி.
நீங்கள் இது மாதிரி இயற்கை விவசாயம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் தேவையில்லாத வேலை மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்களா?
ம். அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
என்ன சொல்கிறாங்க?
இப்போ இது வந்து குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் பாதிச்சதுனால தான் நம்ம வந்து இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறி இருக்கோம்.
ம்.
அவங்கவுங்க சொன்னோம்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு பாதிப்புன்னு ஒரு வந்ததுன்னா, ஒரு எண்ணங்கள் தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாறிடுவாங்க அவங்களே.
இப்போ என்னென்ன நெல்லுண்ணா நீங்கள் இதுவரை போட்டு எடுத்துருக்கீங்க இயற்கை விவசாயத்தில்?
இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணப்போ காட்டு யானம் பண்ணியிருக்கேன்.
ம். காட்டு யானை எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்தது?
ரிசல்ட் வந்துங்க ஒரு சும்மா ஒரு 5 சென்ட் தான் நட்டு பார்த்தேன் ஒரு சாம்பிளுக்கு.
ம்
ஒரு 1.5 மூட்டை நெல் வந்ததுங்க.
ம்
சீரக சம்பா நட்டுருந்தேங்க. அது ஒரு 26 சென்ட் நட்டேங்க. அது ஒரு 3.5 மூட்டை 4 மூட்டையோ தான் வந்தது. அதன் பிறகு அதை விட்டுட்டு இல்பப்பூ சம்பா பண்ணோம். இல்பப்பூ சம்பாவும் ராசி அதிகமாக ஹீல்டு வரல. காலாபாத்துன்னு ஒரு ரகம் பண்ணோம். அது ஒரு வயலே 3 மூட்டை தான் வந்துச்சு. நான் அந்த வயலுங்க 26 சென்ட் நட்டு
ம் ம்.
ம்.
3 மூட்டை தான் வந்தது. அது பிறகு வைக்கலாம் பரவாயில்ல.
என்ன வைக்க எப்படி வந்ததுங்க? வைக்க எப்படி?
அது அது இந்த மாதிரி தாங்க அந்த.
எப்படின்னா நமக்கு வந்து நெல் மகசூல் கூட கூட வைக்கலுடைய தன்மை குறையும்.
ம் ம் ம்.
வைக்கலுடைய தன்மை குறையுதுன்னா நெல்லுடைய ஈல்டு அதிகமாகும்.
அதாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா தான் வருதுங்க. அப்புறம் தூயமல்லி பண்ணியிருந்தோம்.
ம்.
தூயமல்லி இப்போ ஆத்தூர், அது தூயமல்லி சாப்பாடு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால ஆத்தூர் கட்சி சம்பா போட்டேங்க.
ம். அரிசி வந்து கொஞ்சம் லைட்டாக மோட்டார் இருக்க மாதிரி இருக்க மாட்டேங்கும், மண்ணுக்கு தகுந்த மாதிரி.
மண்ணுங்க, இது மண் அப்படி தான். இதுவே வந்து அந்த அந்த கரைக்கு மேற்கால போட்டிங்கன்னா நல்லா மெலிசாக வருங்க சாப்பாடு.
அதான். ம்.
நம்ம மண் கொஞ்சம் இது ஒரு மாதிரி தாங்க இருக்கும்.
ம். இந்தாங்க அரிசி. இந்த உச்சா வருதா?
நம்மளும் ஒரு 10, 15 ரகம் பண்ணி பார்த்துட்டோங்க. இப்போ
உச்சா வருதா?
சரி
இது ஆத்தூர் கட்சி சம்பா ஹீல்டு அதிகமாக வரதுனால இதே பிடிச்சிக்கிட்டாங்க விதையை.
சரி சரி சரிங்கண்ணே.
ஆ சரிங்க.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. இப்போ இதுக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குண்ணே?
இப்போ வந்துங்க ஒரு ஏக்கருக்கும் வண்டி ஓட்டுனதுலேருந்து நடவு வரைக்கும் இன்ன வரைக்கும் 30,000 ரூபா ஆயிருக்குங்க.
சரிங்கண்ணே.
களை பறிச்சது, நட்ட ஒரு ஏக்கருக்கு நட்ட கூலி எல்லாம் சேர்த்துங்க.
ஒரு ஏக்கருக்கு.
இன்னும் நமக்கு இனிமேல் அறுவடை செலவு மட்டும்தான். அறுவடை செலவு அதை அடிக்கிற இயந்திரத்துக்கு அது ஒரு செலவு இருக்குங்க.
சரி சரிங்கண்ணே.
<laughs> சரிங்க.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, சந்தோஷண்ணே. தொடர்ச்சியாக பண்ணுங்கண்ணே.
ஆ சரிங்க.
நன்றிண்ணே.
கண்டிப்பாக.
இது மாதிரி செய்கிறது தான் வரக்கூடிய விவசாயிகளுக்கு முன் உதாரணமாக இருக்கும்.
ம்.
இது எப்படின்னா, தேர் செனக்கட்டை போடுறாங்கல்ல, அது மாதிரிக்கு நம்ம அந்த வழியை திருப்புறது நம்மளோட கையில் தான் இருக்குது.
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் அது வந்து
நம்மகிட்ட விதை நெல் வாங்கிட்டு போகிறாங்கன்னா, இப்போ நம்ம பயிர்லேயே ஒரு 100 முடி மிச்சம் இருந்தது.
சரி சரி. ம்.
அதை எடுத்துகிட்டு போய் நட்டாங்க. அவங்க திருப்பி அதை ரசாயனத்தில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பயிர் நல்லாயிருக்கு. அங்கேயும் போய் பார்த்தேங்க.
ம்.
ஆனால் நல்லா தாங்க இருக்குங்க.
நல்லாயிருக்கும். இருந்தாலும் நமக்கு உடம்பு நம்ம இது வந்து நம்ம என்ன வச்சுக்கங்களேன், இன்றைக்கி தேவை வந்து என்னென்னா வெள்ளாமத்தூர் கத்திரிக்காவே இல்லை.
அது கண்டிப்பாக இதை பண்ணிடுவோங்க. ஆ ஆ <laughs>
ஒரு கட்டத்தில்
ஆ
கிலோ 50 காசு 1 ரூபா இருக்கும்.
ஆமாங்க.
தூக்கிட்டு நொச்சியத்துலேருந்து வருவாங்க, விளாம்பத்துலேருந்து வருவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் இப்போ அந்த காய்கறி அத்து போச்சு விளாம்பத்துலேயே.
ஆ சரிங்க.
இப்போ சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு கொண்டு வருவாங்க, சிகப்பு கிழங்கு இருக்கும்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
அந்த இதுவும் அழிஞ்சு போச்சு. இன்னும் வரக்கூடிய காலத்து.